ஆரம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை பல்லவன் இல்லம் முன்பு போக்குவரத்து தொழிற்சங்க ஊழியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி, சென்னை பல்லவன் பணிமனை இல்லம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய போக்குவரத்து தொழிற்சங்கத்தினர் என்ன சொல்றாங்க? அங்க இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன? பதிவு பண்ணலாம்.
வணக்கம் சரவணன். போக்குவரத்து ஊழியர்கள் தொடர்ச்சியாக தங்களது 6 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி பல்வேறு பேச்சுவார்த்தைகளுக்கும் அரசு சார்பில் ஈடுபட்டிருந்தனர். அந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை 3 முறை நடைபெற்றது. அமைச்சர் தரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. அதில் சுமூகமாக முடிவு எட்டப்படாததன் காரணமாக அவர்கள் ஏற்கனவே அறிவித்தது போல வேலை நிறுத்த போராட்டமானது நேற்றைய தினம், அதாவது நேற்று முன்தினம் 12 மணி முதலாகவே தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக இன்றைய தினம் வரை வேலை நிறுத்த போராட்டமானது CITU, அண்ணா தொழிற்சங்கம், AITC உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்களை சேர்ந்த போக்குவரத்து ஊழியர்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக தங்களது 6 அம்ச கோரிக்கைகள் தங்களது உரிமை என்றும் தெரிவித்து வருகின்றனர். அந்த கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது தொடர்ச்சியாக தெரிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்றைய தினம் அந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி முற்றுகை போராட்டமானது சென்னை எழும்பூரில் இருக்கக்கூடிய பல்லவன் சாலையில் இருக்க மத்திய பணிமனை முன்பு தொடங்கி இருக்கிறது. இந்த முற்றுகை போராட்டமானது பல்லவன் இல்லத்தை முற்றுகையிட்டு போராட்டமானது செய்யப்பட இருக்கிறது. குறிப்பாக இந்த முற்றுகை போராட்டத்தை தொடர்ந்து காவல்துறையினர் 300க்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பணிமனைகள் மற்றும் போக்குவரத்து பேருந்து நிறுத்தங்கள் போன்ற பகுதிகளில் இது போன்ற தொழிற்சங்கத்தை சேர்ந்த போக்குவரத்து ஊழியர்கள் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இன்றைய தினத்தை பொறுத்தவரை இது போன்ற பணிக்கு வராத போக்குவரத்து ஊழியர்கள் யார் யார் என்ற கணக்கெடுப்பு பணியானது தொடங்கி இருக்கிறது. அண்ணா தொழிற்சங்கம், CITU உள்ளிட்ட தொழிற்சங்கங்கள் இரண்டாவது நாளாக இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்த இரண்டாவது நாளாக பணிக்கு வராமல் இருக்கக்கூடிய தொழிற்சங்க ஊழியர்கள், அதாவது போக்குவரத்து ஊழியர்களின் யார் யார் என்ற கணக்கானது எடுக்கப்படும் பணியும் துவங்கி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற முற்றுகை போராட்டம் மட்டுமின்றி பொதுமக்களுக்கு இடையூறு அளிக்கும் வகையிலோ இல்ல பேருந்து செயல்பட முடியாத வகையில் தடுத்து நிறுத்துபவர்கள் மீது எந்தவித பாரபட்சமும் இன்றி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த போராட்டமானது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடியதை பார்க்க முடிகிறது. காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை தொடங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகள், குறிப்பாக நிலுவைத் தொகை மற்றும் ஒப்பந்தத்திற்கு ஏற்ப பென்ஷனை உயர்த்தி வழங்க வேண்டும், காலி பணியிடங்களை பூர்த்தி செய்து வாரிசு பணி நியமனம் வழங்க வேண்டும், 2003 ஏப்ரல் மாதத்திற்கு பின் பணியில் சேர்ந்தவர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டத்தை கொடுக்க வேண்டும் உள்ளிட்ட 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் இந்த தொடர்ச்சியான போராட்டமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இங்கே போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய போக்குவரத்து தொழிற்சங்க ஊழியர்களை கேட்கும் பொழுது தெரிகிறது, அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாகவும் பொங்கல் பண்டிகைக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக அரசு தெரிவித்ததை ஏற்றுக்கொள்வதாகவும், முதற்கட்டமாக அவர்களது பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடிய அகவிலைப்படி, அதாவது 8 ஆண்டுகளுக்கு மேலாக வழங்கப்படாமல் இருக்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படாமலும் இருக்கிறது. குறிப்பாக 4 மாத ஓய்வூதிய அகவிலைப்படி மட்டுமாவது முதல் கட்டமாக கொடுக்க வேண்டும். பொங்கல் பண்டிகையை அவர்கள் மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும் என்று தெரிவித்து வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து பொங்கலுக்கு பிறகு, பொங்கல் பண்டிகைக்கு பிறகாக அரசு நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தை மூலம் நிதி நிலைமை சரியான பின்பு தங்களது அடுத்த கட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றி தருமாறும் கேட்டு அரசு தரப்பிலும் சரி, போக்குவரத்து துறை அமைச்சரும் சரி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று சொன்னாலும் கூட எந்த பேச்சுவார்த்தை எங்கு நடத்தப்பட இருக்கிறது, என்னென்ன கோரிக்கைகள் முதற்கட்டமாக நிறைவேற்ற அவர்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பது குறித்து எந்த தகவலும் தெரிவிக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து பேச்சுவார்த்தைக்கு அழைத்தாலும் நாங்கள் தயாராக இருப்பதாகவும், முற்றுகை போராட்டத்துக்கு முன்னதாகவே பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டால் கூட நாங்கள் அதனை ஈடுபட்டு எங்கள் பிரச்சனை சரி செய்யப்பட்டால் அதற்கு சரியாக ஒத்துழைப்பதாகவும் தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் சரியாக 11 மணி அளவில் இந்த பல்லவன் சாலை முன்பு CITU தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள், ஓய்வு பெற்றோர் நல சங்கத்தினை சேர்ந்தவர்கள் என 100க்கும் மேற்பட்டோர் தங்களது தொழிற்சங்க கொடிகளை ஏந்தியவாறு இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். முற்றுகை போராட்டம் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் இந்த சாலையின் தொடர்ச்சியாக பேரணியாக சென்று பல்லவன் இல்லத்தை முற்றுகையிட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதற்காக காவல்துறையினர் காலை முதலே இந்த பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் இந்த முற்றுகை போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்த முற்றுகை போராட்டம் மட்டுமின்றி இன்றைய தினம் போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் தொடர்ச்சியாக இது போராட்டம், அதாவது வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இதனால் பொதுமக்கள் பாதிப்படைவதாக தெரிவிக்கப்பட்டு பொதுநல வழக்கம் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுவும் கூட தற்பொழுது அது குறித்தும் மதிய வகையில் தீர்ப்பானதும், அதாவது அது குறித்த விசாரணை வர இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் தொடர்ந்து இந்த போக்குவரத்து ஊழியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தற்பொழுது முற்றுகை போராட்டம் தொடங்கி இருக்கிறது.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ரேவதி.